பொங்கல் பரிசு தொகை வந்தாச்சு, இரண்டாயிரம் ரூபாய் உறுதி, குடும்ப அட்டை கண்டிப்பாக அவசியம். அதாவது பொங்கல் நெருங்கி கொண்டிருக்கிறது. பொதுமக்களுக்கான சர்ப்ரைஸ் அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. பொங்கல் பண்டிகை தமிழக மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் வகையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பானது ரொக்கம் மற்றும் பொருட்கள் அல்லது ரொக்கம் என தொடர்ந்து தமிழக அரசு வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு தகுதி வாய்ந்த அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி சர்க்கரையுடன் ஆயிரம் ரூபாய் ரொக்க பரிசும் வழங்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அப்போதே கூறியிருந்தார். வழக்கமான அரிசி, சர்க்கரை, முந்திரி, ஏலக்காய், திராட்சை மற்றும் கரும்புடன் பொருட்களுக்கு பதில் பரிசு தொகையாக ஆயிரம் ரூபாயை வங்கி கணக்கில் வழங்கப்பட்டன. ஆனால் கரும்பு வழங்கப்படாது என திமுக அரசு அப்போது அறிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் விரைவில் பொங்கல் பண்டிகை வரப்போகிறது. இந்த பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகுப்பு வழங்கப்படுமா என்று எதிர்பார்ப்பு மக்களிடம் ஏற்பட்டு வருகிறது. மேலும் பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்து முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பார் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் உறுதி தந்தாலும் இன்றும் உறுதியாக அறிவிப்பு எதுவும் வெளிவரவில்லை. ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை விவகாரத்தில் எதிர்க்கட்சி அரசியல் செய்து வரும் நிலையில் வரும் தேர்தலில் இதை மையமாக வைத்து தேர்தலின் போது பிரச்சாரம் செய்யவும் திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. அதனால்தான் அரிசி அட்டைதாரர்களுக்கு வரும் ஆயிரம் ரூபாய் கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிப்பு வெளியிடலாமா என்று தமிழக அரசு பரிசீலித்து வருவதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அந்த வகையில்தான் பொங்கல் பரிசு தொகுப்பில் ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக இரண்டாயிரம் ரூபாய் வழங்கலாமா என்று தமிழக அரசு பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வருகின்றன. இதற்கிடையே பொங்கல் பண்டிகையை ஒட்டி இந்த ஆண்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அரிசி, சர்க்கரை, முழு கரும்பு மட்டுமே வழங்கப்படும் என தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்தது. இதற்கான ரேஷன் கடைகள் மூலம் மக்களுக்கு டோக்கன் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சியினரும் கோரிக்கை வைத்துள்ளனர். ஆனால் மழை வெள்ளம் உள்ளிட்ட பாதிப்புகளுக்கு நிவாரணம் வழங்கியதால் நிதி நெருக்கடி ஏற்பட்டதால் ரொக்க பணம் வழங்கப்படவில்லை என நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்திருந்தார். எனினும் பொங்கல் ரொக்க பணம் குறித்து திடீர் அறிவிப்பு வெளிவரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் ரொக்க பணம் வழங்குவது குறித்து முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தியிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளன. இது குறித்து அறிவிப்பு இன்னும் சில நாட்களில் வெளியிடலாம் என்றும் அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.